காதல் ஞாபகங்கள் தினம் நீதானே விழியே உனக்கு நினைவெல்லாம் நீதானே சுகம் சுகம்தானே.
Hi hello welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்து இந்த இந்த வீடியோ வந்து எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ண பார்த்தீங்கன்னா அந்த alight motion application வந்து தேவையான ஆப்க்கான லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல இருந்திருக்கு. பேஜ் இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு பாருங்க. லிங்க் கிளிக் பண்ணி பேஜ் ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் வந்து ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பேஸ் வந்து உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க க்ரீன் கலர் ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வீடியோ இருக்கும். செக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ் பேஸில் பார்த்தா வந்து ஒரு க்ரீன் கலராக போட்டு சம் இமேஜுக்கான லேயர்லாம் வந்துருக்கும். இதில் வந்து சிம்பிள் தான். ஃபோர் is five ரேஷியோவில் பிக் வந்து கிராப் பண்ணிட்டு ஆட் வந்து பண்ணோம், ஓகே. நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து வந்துடலாம். த்ரீ is two zero ஃபைவ்லேருந்து பார்த்தா இங்கே ஒரு ஸ்டெப்பு இங்கே ஒரு ஸ்டெப் மொத்தம் வந்து இங்கிறது பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு டூ ஸ்டெப்பில் நம்ம வந்து ஆட் வந்து பண்ணி நான் வந்து எடிட் வந்து பண்ணணும்னு சொல்லுவேன். அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணினா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அதே அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகும். எப்படி எடிட் பண்ண சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்கிற டூ ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு த்ரீ ஜீரோ ஃபைவ் வந்துருங்க. ப்ளஸ் சைன் சூஸ் வந்து பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன் ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து ஃபைன் பண்ணுங்க, ஓகேங்களா. ஃபைன் வந்து பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்க ரைட் சைடு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கு வந்து இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இமேஜ் வந்து கிளிக் பண்ணி இந்த கீழே ஒரு த்ரீ த்ரீ கட் ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா இங்கே இமேஜ் இந்த மாதிரி புக் மார்க் புக் மார்க் வந்து போனால் கீழே பார்த்தா தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் வந்து கட் பண்ணிடலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, ஓகேங்களா. கரெக்டாக அந்த ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி செட்டு வந்து ஆகிடும், ஓகேங்களா. இப்போ இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு அப்படியே வந்து மேலே பாருங்கள் ரைட் சைடு சர்ச் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே பார்த்தா டிஐஎல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க, ஓகேங்களா. டைல்ஸ் சர்ச் பண்ணால் ரிசல்ட் வரும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. கீழே பார்த்தா மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ மேலே ரவுண்ட் அண்ட் ரெக்டாங்கிள் ஒரு லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிளெண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மாஸ்க்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு மாஸ்க் வந்து சூஸ் வந்து பண்ணால் இதுமாதிரி வந்து செட் வந்து ஆகிடும், ஓகேங்களா. இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு கரெக்டாக வந்து ஒரு பேக் வந்து இந்த அளவுக்கு செட் வந்து பண்ணுங்கள், ஓகேங்களா. செட் வந்து பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னா வீடியோ ப்ளே ஆயிடுச்சு. கீழே பாருங்கள், இப்போ இமேஜ் யூஸ் பண்ண கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடு உள்ள மூவ் அண்ட் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஏரோ கிளிக் பண்ணி இந்த எண்டுக்கு வந்து வந்திருக்கேன். வந்துட்டு ஏரோ கீழே பார்த்தா கீஃபே மாதிரி கிளிக் பண்ணி ஒரு கீஃபே வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த ஏரோ செலக்ட் பண்ணி இந்த எண்டுக்கு போய்ட்டு அங்கே ஒரு கீஃபே வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பேக் இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த இமேஜ் அப்படியே வந்து இந்த சைடு வந்து மூவ் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மிரர் இமேஜ் வந்து இந்த அளவுக்கு வர அளவுக்கு அதே மாதிரி இந்த இடத்துல ரெட் லைன் வரும் பாருங்க, நான் மூவ் பண்ண சொல்ல அந்த ரெட் லைன் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கணும். ஓகேங்களா? மூவ் பண்ணிட்டு இப்போ லைட்டாக இந்த இடத்துக்கு போயிட்டு இந்த சைடில் கீஃபே கீழே ஒரு கிராஃப் ஒரு கிராஃப் கிளிக் பண்ணி ஸ்க்ரீனில் செட் பண்ணுற கிராஃப் வந்து செட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு கீழே பார்த்தா பிளர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தோன்னா ஃபோர்த்து ஃபஸ்ட்டில் ஃபோர்த்தாக பார்த்தா மோஷன் பிளர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எடிட் வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக இந்த கீழே இருக்கிற இமேஜ் கிளிக் பண்ணி இந்த இடத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கீ வந்து ஆட் பண்ணிட்டு இந்த வால்யூம் அப்படியே வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த புக் மார்க் அண்ட் போயிட்டு இந்த வால்யூம் அப்படியே வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த இடத்துல இந்த ஸ்டெப் தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இங்கே சொன்ன சேம் ஸ்டெப்பை இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். லிரிக் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டவுனில் வரும். ஓகே, அந்த மாதிரி டவுனில் வருதுல்ல இந்த இடத்துல மட்டும் இப்போ நான் இங்கே சொன்ன இந்த இமேஜ் சொன்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி அப்ளை வந்து பண்ணுங்க. அதே லிரிக் வந்து இந்த மாதிரி சைடில் மேலே இந்த சைடில் போயிடுச்சுன்னா இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணுவாங்க. இங்கே பார்த்தா கீழே இருக்கா, இப்போ நான் ஃபஸ்ட் சொன்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணேன். இங்கே செகண்ட் ஸ்டெப்பு, இங்கே ஃபஸ்ட்டு சொல்கிற ஸ்டெப்பு, நெக்ஸ்ட் வந்து செகண்ட் சொல்கிற ஸ்டெப்பு கரெக்டாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்து எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப் வந்து வந்துடலாம். ஓகேங்களா? செகண்ட் ஸ்டெப்புக்கு இங்கே வந்துருங்க. ஃபோர் ஸ்டெப் டுவெண்ட்டி டூ வந்துருங்க. அங்கே வந்து ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு இமேஜ் ஆட் பண்ணிட்டு அந்த இமேஜ் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிவிட்டு ஒரு புக் மார்க் புக் மார்க் வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் இது மாதிரி ஃபில் வந்து செட் பண்ணி முடிச்சுன்னா கீழே பாருங்க ரொட்டேட் மூணு ஆப்ஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ரொட்டேட் வந்து போயிட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு டைல்ஸ் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. நான் ஃபஸ்ட் சொன்ன டைல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு அதுக்கான மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ண போறேன்னா இந்த இமேஜ் இருக்கிற கிளிக் பண்ணிவிட்டு கீழே சேம் மூவ் அண்ட் வந்து போயிட்டு இந்த இந்த எண்டுக்கு வந்துட்டு இங்கே ஒரு கீ ஆட் பண்ணுவீங்க. ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் இந்த எண்டுக்கு வந்துட்டு இங்கே ஒரு கீ, இந்த எண்டுக்கு வந்து இங்கே ஒரு கீ ஃபேமா. ஃபஸ்ட்டு என்னென்னா இமேஜ் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து கீ ஃபேம் வந்து அந்த அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இடம் பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டாக மேலே வந்து மூவ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? மேலே வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மூவ் வந்து அப்படியே லெஃப்ட் சைடு மூவ் பண்ணது அப்படியே ரைட் சைடு வந்து மூவ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக செட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? செட் வந்து பண்ணிவிட்டு நான் இப்போ கொடுக்குற கிராஃப் வந்து அதான் நான் ஃபஸ்ட்டு ஒரு கிராஃப் கொடுத்தேன், அதே மாதிரி உங்கள் ஒரு கிராஃப் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஆட் பண்ண மாதிரி தான் இந்த இமேஜுக்கும் எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு அந்த பிளரில் போயிட்டு மோஷன் பிளர் ஆட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி வந்து இந்த கீழே இருந்துச்சு ஒரு லிரிக், அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த லிரிக் ஏற்ற மாதிரி இமேஜ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதுலேயும் லைட்டாக இப்படி மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த பிளெண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி இருக்குல்ல கீழே இருக்குல்ல அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து வால்யூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே கீழே வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த எண்டுக்கு வந்துட்டு அந்த அப்படியே வால்யூம் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? கரெக்டாக உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் இந்த இது மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸசைஸ் அப்போ தான் உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஐட் ஆக சொல்ல அது வந்து இன்னும் அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்ளை வந்து பண்ணி மேக் வந்து பண்ணி முடிச்சுட்டு இங்கே ஸ்டார்டிங் வந்தால் தெரியும் இமேஜ் வந்து உங்ககிட்ட இருக்க இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு தென் இங்கே இருக்க இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபீல்டு வந்து போயிட்டு இந்த ஸ்டார்ட் ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ணிட்டு வந்து ரீசைஸ் பண்ணணும். பிக் வந்து ஃபோர் ரீசைஸ் வந்து பண்ணிவிட்டு இமேஜை சூஸ் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டு மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளான ஷேப் இருக்கும். அதுக்கான கண்ணாடி மட்டும் ஆன் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரெட் ஷேட் வேறு கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி ஓகேங்களா? டாடா பாய்.